நாம் உலகின் பழமையான உயிரினங்களை நினைக்கும்போது ஜெல்லி மீன்கள் நினைத்துப் பார்ப்போமா? ஆனால் இவை 5 லட்சம் மில்லியனுக்கும் அதிகமான ஆண்டுகளாக நம்மைச் சுற்றியுள்ள கடல்களில் மிதந்து கொண்டிருக்கும் உயிரினங்கள். இவை டைனோசார்களுக்கு முன்பே இவை வாழ்ந்தன. ஜெல்லி மீன்கள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கின்றன. அவை வாழும் புதிர்கள். தொடக்கத்தில் அவர்களுக்கு மூளை, இதயம் அல்லது இரத்தம் இல்லை. மாறாக அவற்றின் உடலில் 95% நீர் உள்ளது. ஒரு எளிய நரம்பு வலை அவற்றின் இயக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. இரவில் பிரகாசிப்பதை கவனித்தீர்களா? இதை பயோலுமினசென்ஸ் என்று அழைக்கிறோம். சில ஜெல்லி மீன்கள் தங்கள் எதிரிகளை அஞ்ச வைப்பதற்கும் அல்லது இரையை ஈர்க்குவதற்கும் இயற்கை விளக்குகளை பயன்படுத்துகின்றன. இது இயற்கையின் தனது நீயான் விளக்குகளைப் போல் உள்ளது. 2000க்கும் மேற்பட்ட ஜெல்லி மீன்கள் உள்ளன. அவை எல்லா வடிவங்களிலும் அளவுகளிலும் வருகின்றன. சிறிய இருகஞ்சி ஜெல்லி மீன் உங்கள் விரல் நகத்தை விட சிறியது. ஆனால் உலகின் மிகச் சக்தி வாய்ந்த விஷங்களில் ஒன்றாகும். மறுபுறம் சிங்கப்பிடரி ஜெல்லி மீன் 100 அடிக்கு மேல் நீளமானது. நீலத்திமிங்கலத்தை விட நீளமானது. இங்கே நம்ப முடியாத ஒன்று, அழியாத ஜெல்லி மீன். மன அழுத்தம் அல்லது காயத்தை எதிர்கொள்ளும் போது அது தனது செல்களை முந்தைய நிலைக்கு மாற்றிவிடும். முக்கியமாக வாழ்க்கையைத் தொடங்கும். விஞ்ஞானிகள் வயதானதைப் பற்றிய ரகசியங்களைத் திறக்க அவற்றை படித்து வருகின்றனர். ஜெல்லி மீன்கள் சுறுசுறுப்பாக நீந்துவதில்லை. அவை வெறுமனே கடல் நீரோட்டங்களுடன் அலைகின்றன. இருப்பினும் அவற்றின் செயலற்ற தன்மை இருந்தபோதிலும் அவை கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை கடல் ஆமைகள் மற்றும் பிற வேட்டையாடுபவர்களுக்கு உணவை வழங்குகின்றன மற்றும் மீன்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த உதவுகின்றன. ஆனால் மற்றொரு பக்கம் உள்ளது. காலநிலை மாற்றம் மற்றும் மீன் வளப்பிடிப்பு ஆகியவற்றால் ஜெல்லி மீன்களின் கூட்டங்கள் பல அளவிற்கு அதிகரிக்கின்றன. இது கடல் சூழலுக்கு இடையூறாகவும் மின் நிலையங்களுக்கு சிக்கல்களாகவும் மாறுகிறது. ஜெல்லி மீன்கள் பழமையானவை, புதிரானவை மற்றும் திகைக்க வைக்கும் இயற்கையின் அற்புதங்கள். அவற்றின் பிரகாசம் முதல் கடல்சார் வாழ்க்கையில் அவற்றின் பங்கு வரை இவை கடலின் கீழே மறைந்துள்ள அற்புதங்களை நமக்கு நினைவூட்டுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் அண்ட் ஷேர் செய்யவும். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.